ஹாய் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு தரமான ஒரு சூப்பர் ட்ரிக்கு தான் சொல்லி தர போகிறேன். இந்த ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா கலவி கூட விளையாடுறதா இருந்தாலும் சரி, அப்போ இந்த ட்ரிக்கு உங்களுக்கு கன்ஃபார்மாக உதவும். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த ட்ராயர் ஓப்பன் பண்ணி பார்த்தால மேட்ச் பாக்ஸ் தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மேட்ச் பாக்ஸ் ஒன்றும் தேவையில்லை, உண்டிகோலோட அந்த வெப்பன் கீ வெப்பன் கீயோட நமக்கு அந்த சாவி தான் தேவை மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிச்சன் வழி தான் போகிறோம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா கிட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராயரில் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வைப்போம். இதில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் கதவை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. கபோர்டையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தல கபோர்ட்லேயும் ஒன்றும் இல்லை. இந்த குட்டி குட்டி கபோர்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா கிடைக்குன்னு நினைக்கிற மக்களே. எங்கே இதுலேயும் இல்லை மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன ட்ராயர்லேயாவது ஓப்பன் பண்ணி வைப்போம். எங்கள் இந்த ட்ராயர்லேயும் இல்லையா மக்களே? என்ன மக்களே, இந்த கிழட்டு கிளவி கூட விளையாடத்துல இப்படி இருக்கும். சரிங்க மக்களே, இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்த்தல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு உட்டு கிடச்சிருக்கு. சரிங்க மக்களே, இந்த உட்டு நமக்கு வந்து தேவை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி கீ, அந்த குட்டி குட்டி ஐயோ கீன்னு கபோர்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். கபோர்ட்லேயும் ஒன்றும் இல்லை. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இந்த ஒரே ஒரு கபோர்டு தான் இருக்குது. இந்த கபோர்டை வந்து ஓப்பன் பண்ணினா அட்டி மக்களே வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்பன் கீ கிடச்சிருக்கு. எங்கள் வெப்பன் கீ வேறு எடுக்க முடியல மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பன் கீயும் எடுத்தாச்சு. எங்கள் கிழட்டு கிளவி வராலான்னு பார்ப்போம். இல்லைங்க நம்ம வந்து வெப்பன் எடுக்க போகிற நேரத்தில் கிழட்டு கிளவி நம்மளை பிடிச்சி அடிச்சு போடுவா. நானே சாவமா எப்படியாவது களிக்கண்ணு பார்த்துட்டு இருக்க மக்களே. எங்கள் சொட்டை கிளவி வேற எங்கிட்டு இருப்பான்னு பார்க்க முடியல. ஐயோ எங்கே வா வேற குளறது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிளவி எங்கள் கதவு வேற ஓப்பன் பண்ணியிருக்கனால ஓ மக்களே வேற லெவலில் மக்களே. எங்கள் சொட்டை கிளவி பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்ட போயிட்டு இருக்கா. சரிங்க மக்களே, நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிழவனோட ரூமுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா போவோம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த வெப்பனை வெப்பன்ஸ் அந்த கீயை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த உண்டிகோலை வந்து நம்ம வந்து எடுக்கணும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து போட்டாச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா திருக்கி விட்டாலே போதும், நம்மளோட அழகான ஒரு உண்டிகோலை பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தேவை என்னென்னு பார்த்தீங்கன்னா கல். கல்லை பார்த்தீங்கன்னா பொறுக்க போவோம். கல் வேற எங்கே இருக்குன்னு தெரியல. இங்கே சொட்டை கலை பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கண்டுட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கலை பார்த்ததே நமக்கு ஒரு குழப்பம் இல்லை. இப்போ வந்து நமக்கு கல் தான் மேக்ஸிமம் நமக்கு தேவை. கல்லுக்கு வேண்டி நம்ம எங்கே வேணாலும் போவோம் மக்களே. எங்கே கல் வேற எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த கிழட்டு கிழவி வேற பறக்கண்டு வராளுன்னு பார்ப்போம். எங்கே கிழட்டு கிழவி, ஏ சொட்டை கிழவி, அடியே தாய்க்கிழவி எங்கடி? இங்கே சொட்டை கிழவி வேற நம்மளை பார்த்துட்டா. சரிங்க மக்களே, நமக்கு பரவாயில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவில ஒரு ஆளா அவளும் அவ முகர கெட்டையும் வாயை பார்த்தீங்கன்னா அந்த லெக் பீஸ் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே பச்சையாட்டு இருக்க மாதிரி இருக்கு மக்களே. ஆக்சி அதை பார்க்கவே தோணலை மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கல் வேற கிடச்சிட்டுச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா போடு மக்களே, இந்த கல்லே நம்ம பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இனி நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கல் கூட தேவை. எங்கே மூணு கல் வேறு நம்மளால் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும். எங்கள் அடுத்த கல் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கா மக்களே. ஐயோ சொட்டக்கிழவி பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளிட்டு போயிட்டு இருக்கா மக்களே. நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காமிச்சு தரேன். அந்த கல் எடுத்துட்டு பார்த்தீங்களா மக்களே, நான் சொட்டக்கிழவி போயிட்டா மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவி கிழட்டு கிழவி போய் நம்ம வந்து போட்டு தள்ள போவோம். கிழட்டு கிழவி பார்த்தீங்கன்னா எங்க இந்த கிழட்டு கிழவிக்கு வேற வேலை இல்லையா மக்களே, ஒரு ட்ராப் வேற போட்டிருக்கா. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா உண்டிகோலை வந்து கீழே போட்டாச்சு. அந்த சத்தத்தை கேட்டால் சொட்டக்கிழவி வருவான்னு பார்க்குறேன். எங்க சொட்டை கிழவி இது கொஞ்சம் ஓவர், உனக்கு வேண்டி நாங்களா வெயிட் பண்ணணும், நீ இல்லாட்டி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் போட்டு பார்ப்பேன். இந்த ட்ராப்பு சத்தம் கேட்டால் சொட்டக்கிழவி வரணும். எங்க இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டக்கிழவி வரலன்னு வைங்க, எனக்கு வர ஆத்திரத்துக்கு இங்கே சொட்டக்கிழவி அடியே சொட்டக்கிழவி நான் மக்களே பார்த்தீங்கன்னா சொட்டக்கிழவி வாரா மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொட்டக்கிழவி பார்த்தீங்கன்னா அடிச்சிடுவோம். சொட்டக்கிழவி பார்த்தீங்கன்னா மயக்க அடைச்சிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடிச்சிட்டோன்னா செத்தா அடி வேற லெவல் மக்களே. சொட்டக்கிழவி செத்துட்டா மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மினிட்டு முப்பது செகண்ட் பார்த்தீங்கன்னா சொட்டக்கிழவியோட சகவாசமே நமக்கு பார்த்தீங்கன்னா இருக்காது. இனி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த உட்டை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரிக் வந்து நான் வந்து சொல்லி தர போகிறேன். வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது தேர்ட் ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக கொண்டு போகலாம். இதுவே லிஃப்ட் வந்து ஒர்க் ஆகியிருந்தால் லிஃப்ட் வழியாக போயிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வேறு ஒர்க் ஆகாது மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக ஓடி போவோம் நடந்து. எங்கே சொட்டக்கிழவி பார்த்தீங்கன்னா இனி நமக்கு சொட்டக்கிழவி எங்கே திடீர்னு இப்போ ஒரு வேளை கிளிச்சில் சொட்டக்கிழவி வார சீனை நினச்சி பாருங்க மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜாடியை தான் கரெக்டாக நம்ம வந்து எடுக்க போகிறோம். இந்த ஜாடி பார்த்தீங்களா மக்களே, ஜாடி எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உட்டு வச்சு எடுக்க முடியும் பாருங்க மக்களே. நான் அதை தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து காட்டி தர போகிறேன். லைவ் ப்ரூஃப் ஆகும் மக்களே. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக உட்காந்துட்டு பின்னாடி போயிட்டாலே மதி இந்த ரெண்டு கட்டைக்கு இடையில கரெக்டாக நம்ம இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உட்டை வந்து போடுவோம். எங்க என்ன மக்களே ஒர்க் ஆகல. சரி மக்களே, ஒரு கூட நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். வேற லெவல் மக்களே போடு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து எழும்புவோம். இப்போ வந்து நம்ம இதுக்கு மேலே தான் கரெக்டாக நம்ம வந்து நிற்கிறோமா. லைட்டாக கொஞ்சம் ஜாய்ஸ்டிக்கை முன்னாடி அழுத்தி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஜாடியை வந்து எடுத்தாச்சு மக்களே. போடு மக்களே. ஃபர்ஸ்ட் ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிடுச்சு. இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் பார்க்குறேன்னா மறக்காம மக்களே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எங்கே தான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நான் வீடியோ போடுறதில்ல உங்களுக்கு வந்து புரியும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ட்ரிக்கு தான் நம்ம இனி வந்து பண்ண போகிறோம். ரெண்டாவது ட்ரிக்கு பண்ண முன்னாடி சொட்டக்கிழவி எங்கே நிற்கிறோம் எங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஜாடியை பார்த்தீங்கன்னா எடுப்போம். எங்கள் ஜாடி தான் நமக்கு வந்து முக்கியம். ஜாடி முக்கியம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஜாடி நம்ம கையிலே இருக்கட்டு. சரிங்க மக்கள், நம்ம சொட்டக்கிழவி எங்கே இருப்பா? சொட்டக்கிழவி அடியே சொட்டக்கிழவி. சரிங்க மக்கள், சொட்டக்கிழவி ஒருவேளை டாப்பில் இருப்பாளோ? எங்கள் சொட்டக்கிழவி வேற காணலை. அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தாலும் எங்கேயோ ஒரு சத்தமாக இருக்குது, சொட்டக்கிழவி நடந்து வர்றது மாதிரி. எங்கள் சொட்டக்கிழவி சில டாப்பில் மேலே இங்கே எதிர்ப்பாளா இருக்கும் மக்களே. ஏன்னா அங்கே தான் சொட்டக்கிழவியோட மோளுக்கு அந்த இது என்னத்தை சொல்லுவாங்க, அந்த சிலிண்டர்னாவோட அந்த தொட்டில் இருக்கு இல்லை மக்களே, அந்த குழந்தையோட அந்த டெடி வைக்கிற தொட்டில் அங்கே வந்து வேணா ஒரு வேளை கழட்டு கிழவி வருவா மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கழட்டு கிழவியை பார்த்தீங்கன்னா நம்ம தாள தம்பி பார்க்கணும். ஏன்னா கழட்டு கிழவி வேற காணும் மக்களே. எங்கே இந்த சொட்டை கிழவியை பார்த்தீங்கன்னா நம்மளா மக்களை போய் தேடி பார்க்கணும். இவளுக்கு பார்த்தீங்கன்னா வர முடியாது மக்களே, நம்ம தான் தேடி பார்க்குற மாதிரி இருக்குது மக்களே. என்ன மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உண்டிக்கோலை வந்து எடுப்போம். சொட்டை கிழவி, பீடா கிழவி, தாய் கிழவி, நீ மட்டும் என் கையில் சிக்கு, உன் தலையை நான் பேத்து எடுக்கிறேன் சொட்டை கிழவி. மக்களே சொட்டை கிழவிக்கு சும்மாவா பேர் வந்து சொட்டைன்னு? அவ தலையே சொட்டை. அது எப்படின்னா அந்த சூடு வளர்த்த தலையில் வீத்துனதுல தலையில் பார்த்தீங்கன்னா சொட்டை விழுந்து. சரிங்க மக்களே, இப்போ நம்ம அந்த கல்லை வந்து எடுத்து வைப்போம். இல்லைன்னா சொட்டை கிளை வரிசையில் அவ நம்மளை பிடிச்சி அடிச்சு போடுவோம். கல் வேறு நம்ம கையில் இருக்காதா? இப்போ வந்து அடுத்த கல் பார்த்தீங்கன்னா மினிங்கி மினிங்கி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மின்மினி பூச்சி மாதிரி மினுங்குது மக்களே. அதுதான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்குது கல் பொறுக்கிறது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த கில்லு, ஐயோ அடுத்த கில்லுன்னு, ஐயோ கல் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கல் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கு மக்களே. நான் இப்போ பார்த்தீங்கன்னா இறங்கி போனேன்னா ஒரு முதல்ல வந்து நம்மளை கடிச்சு போடும் மக்களே. இந்த சொட்டக்கிழவி பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை குண்டுக்குள்ளே எல்லாம் முதல்ல வளர்த்துறா மக்களே. சரிங்க மக்களே, இது ஏதோ ஒரு கிளிச்சில் தான் அந்த சைடில் போய் பார்த்தீங்கன்னா கல் விழுந்திருக்கு. இல்லைன்னா கிளை போட்டு அது ஒரு ட்ராப்பாக தான் இருக்கும். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிக்கி வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுவும் ஒரு ட்ரிக்கு மக்களே. இது ஆனால் ஒர்க் ஆகாது, நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்படி போட்டுட்டு நம்ம போனோன்னா அந்த காரோட டிக்கிக்குள்ளே நம்ம வந்து போவோம் மக்களே. எனக்கு பார்த்தீங்கன்னா அது ஒர்க் ஆகலை. மறுபடியும் வேணா உங்களுக்கு வேணா நான் ஒர்க்கோட ட்ரை பண்ணி பார்க்குறேன். எங்க இது எனக்கு ஒர்க் ஆகலை. எங்க இது வெறும் ஒர்க்கே ஆகலை மக்களே. சரிங்க மக்களே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகிடுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஒர்க் ஆகிடுச்சு ப்ரோன்னு. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொட்டக்கிழவி வாராளான்னு பார்ப்போம். டேய் சொட்டக்கிழவி, டே தாய் கிழவி, நீ எங்கடி இருக்க? உன்னை தேடி நானாடி வரணும், நீ இல்லாடி வரணும் சொட்டை கிழவி. ஐயோ, இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வழி இருக்குது. நம்ம சொட்டக்கிழவை வந்தது மாதிரி நம்ம ஒரு ஆக்ஷன் போடுவோம். ஏன்னா சொட்டக்கிழவை வந்து அடிக்கடி தேங்காய் தொளிப்போம். ஏன்னா கிழட்டு கிழவிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் தொளிச்சு கொடுக்க. எங்கே ஒருக்க பார்ப்போம் கிழட்டு கிழவி வாராளான்னு இந்த பக்கமாட்டு. ஆ சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவி வரல. ஆ உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், அந்த தேங்காய் எல்லாம் கிழட்டு கிழவி பார்த்தீங்கன்னா தொளிச்சு கொடுப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போய் கிழவனோட கிழவனை மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா அந்த இதை மிஷின் ஆன் பண்ணுற சத்தத்தை வந்து கிழட்டு கிழவிக்கு வந்து போட்டு கொடுப்போம். பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக கிழட்டு கிழவி வருவா, புருஷன் வந்துட்டான்னு நினச்சிட்டு கிழட்டு கிழவி வருவோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ கிழவி பாடி கிழவி சொட்ட கிழவி, எங்க சொட்ட கிழவி, ஐயோ வாய்க்கு ஆயிரம் தடவை சொட்ட கிழவின்னு சொல்கிறேன். எங்கள் சொட்ட கிழவி வார கைக்கு அந்த அச்சு தெரிஞ்சு மக்களே. எங்க நம்ம வார மக்களே கிழட்டு கிழவி. இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவி நம்ம வந்து கூட்டிகிட்டு போவோம். அதுக்கு முன்னாடி இந்த கிழட்டு கிழவிக்குள்ள பாட்டையும் பாடுவோம். ஏ சொட்ட கிழவி, ஏ தாய் கிழவி, ஏ பிடா கிழவி, ஏ சொட்ட கிழவி. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சா மக்களை கமெண்ட் பாக்ஸில் வரைக்கும் கூட கமெண்ட் பண்ணுங்க, ப்ரோ பாட்டு சூப்பராக இருக்குன்னு. சரிங்க மக்களே, இது கிழட்டு கிழவியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூட்டிகிட்டு போவோம் மக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவி வர பையன் வரா மக்களே. இந்த பீடா கிழவி மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இவள்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பீடா பண்ணிக்க பேடா பேடா அப்படியாவது ஒரு நல்லா இருக்கும் மக்களே. அந்த கிழட்டு கிழவி பண்ணி தந்தால் சூப்பராக இருக்கும். எங்கள் கிழட்டு கிழவி வர மக்களே, இந்த ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தான் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பக் அப்படியே உட்காந்துருக்கணும் மக்களே. உட்காந்துட்டு நீங்கள் இப்படி போனாலே போதும் மக்களே. பார்த்தீங்களா கிழட்டு கிழவிட்ட நம்ம வந்து எப்படி தப்பிச்சோம். இதுதான் பார்த்தீங்கன்னா மக்களே செகண்ட் இருக்கு. இதுவும் சூப்பராக இருக்கும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படியிலேருந்து கிழட்டு கிழவி மேலேண்டு கிழவு மேலேண்டு வருவேன், கிழட்டு கிழவி கீழேண்டு வந்தால் இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் கன்ஃபார்மாக மக்களே ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது ட்ரிக்கு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவி நம்ம பார்த்தீங்கன்னா திசை திருப்பணும். இப்படி சுற்றி சுற்றி தான் கிழட்டு கிழவி நம்ம பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டு கொண்டு போகணும். ஏன் ஏன்னா நம்மளை பிடிச்சி அடிச்சு போடுவோம் மக்களை கிழட்டு கிழவி. சரிங்க மக்களை, இங்கே பாருங்க கிழட்டு கிழவி. இப்போ வந்து கொஞ்ச நேரம் நம்ம கிழட்டு கிழவி வச்சு நம்ம ரவுண்ட் அடிப்போம். இது பார்த்தீங்கன்னா மக்களை கிழட்டு கிழவனோட கார் ஆக்கும் மக்களே. கிழவி பார்த்தீங்கன்னா கிழவன்கிட்ட கடைக்கு போகிறேன்னு சொல்லி கிழவி பார்த்தீங்கன்னா பாம்பு போட்டு க வண்டியை வந்து உடச்சி தள்ளிட்டா. இங்கே இந்த சொட்டை கிழவி நான் வாரேன். சரி வாடி கிழவி நம்ம வந்து போவோம். உனக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரிக்கு உனக்கு அந்த ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா கிழவிக்கே ஒரு ஆப் இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவி வந்து கொண்டு போவோம். கிழட்டு கிழவி பாட்டு பாடி பாட்டு பாடி தான் கொண்டு போக முடியும். சொட்டை கிழவி பிடா கிழவி தாய் கிழவி வாடியே தாய் கிழவி.
தாய்க்கிழவி நல்லா இருக்குல்ல மக்களே? தாய்க்கிழவி சூப்பர் தாய்க்கிழவி, வாடி தாய்க்கிழவி. பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டுக்கு தான் மக்களே நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். சொட்டை கிழவி நம்ம கூட்டிகிட்டு போவோம். சிலிண்டர் நான் இருந்திருந்தால் கொஞ்சம் கூட நல்லா இருந்திருக்கும். அடிக்கடி வேற பயம் வேற பாட்டுவா, அது வேற கொஞ்சம் எனக்கும் பயமாக தான் இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் நம்ம வந்து ஒரே அடியை நம்ம வந்து முடிச்சு கட்டிட்டோம். இனிமேல் சிலிண்டர் நான் வர மாட்டேன். அது ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிக்கு நம்ம இங்கே தான் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குல்ல மக்களே, இதுக்கு மேலே யாரும் நின்னாலே போதும் மக்களே. பார்த்தீங்களா, ஒரு கூட உங்களுக்கு அடுத்த இந்த ஜாய்ஸ்டிக்கை பின்னாடி அழுத்தினா நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து உட்காந்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டக்கலைகள் நம்மளை வந்து பார்க்க தான் முடியும், ஆனால் அடிக்க முடியாது. ஆனால் நம்ம குனிஞ்சிட்டோன்னு வைங்க, சொட்டக்கலை நம்மளை போட்டு தள்ளுவா. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொட்டக்கலையை பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுவோம், இல்லைன்னா சொட்டக்கலையை நம்மளை இனி அடிச்சு போடுவா. சரிங்க மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கன்ஃபார்ம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டு தள்ளுவோம் சொட்டக்கிழவி, போட்டி சொட்டக்கிழவி. பார்த்தீங்கன்னா சொட்டக்கிழவி செத்துட்டா மக்களே. சரிங்க மக்களே, இந்த மூணு ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம மக்களே கமெண்ட் பாக்ஸில் சூப்பர் ப்ரோன்னு சொல்லிட்டுங்க. சரிங்க மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கன்ஃபார்மாக பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரையும் பண்ணி பாருங்க, கன்ஃபார்மாக ஒர்க் ஆகும் மக்கள். நான் ஒரு கூட சொல்கிறேன், கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். சரிங்க மக்களே, மீண்டும் நம்ம வந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.